7 மாசமா இருந்துச்சு, இப்போ பரவாயில்ல. வா, டாக்டரை பார்த்து ஆஸ்பத்திரி போனால் எங்கேயுமே குணமாகல. இந்த ஐயாட்ட வந்து க்ளீன் ஆயிடுச்சு, மனசு நிம்மதியாக இருக்கு. இதோட நான் சொல்கிறேன், தெய்வத்து மேலே சத்தியமாக. இல்லை, வாங்கலை வாங்கலை. நானாக இஷ்டப்பட்டு கோயில் அன்னதானத்துக்கு காசு கொடுக்குறேன்.
10 வருஷமா இருந்துச்சு வலி. இப்போ வந்து இந்த நீ விட்டதுல வலி ரொம்ப குறைஞ்சிருக்கு, நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
Knee, and it has reduced considerably after this treatment. And also right knee, I had less pain, that has also improved. A very good, very good treatment. Thank you.
எனக்கு 10 வருஷமா இருந்துச்சு வலி. இங்கே வந்தோடனே ரொம்ப குறைஞ்சிருக்கு. இவர் ஒன்று தடவை நீ விட்டதுல வலி குறைஞ்சிருக்கு, ரொம்ப சந்தோஷம்.
10 வருஷமா வலி இருந்தது. ராத்திரி தூங்க முடியல, ஒரே வலி. இங்கே வந்து இப்போ உடனே சரியா போச்சு.
உபசரிக்கிறாரு, நல்லா இடம் இருக்கு. நான் இது வரைக்கும் எனக்கு தெரியாது, இனிமேல் நான் மேல் மேலே வருவேன் ஐயா. எனக்கு பாதி வலியும் இல்லை, இப்போ நல்லாவும் இருக்குது. ரொம்ப நன்றிங்க ஐயா.
இங்கே வந்து நல்லா ஆயிடுச்சு. 12 வருஷமா ஆப்ரேஷன் பண்ணி வலியா இருந்தது. இப்போ இங்கே வந்து ஒரு அரை மணி நேரத்துல வலி நல்லா ஆயிடுச்சு, நல்லா இருக்குது. நல்லா வயிறார சாப்பாடை போட்டுட்டு எங்களுக்கு ஒன்றும் காசு கீசு எதுவுமே கிடையாது, ஃப்ரீ தான். நம்ம இஷ்டப்பட்டு போடணும் காசு. நல்லாயிடுச்சு. நீங்களும் வாங்க, நல்லா உடம்பு முடியாதவங்க.
எங்கள் அம்மாவுக்கு 17 வருஷமாக ஆப்ரேஷன் பண்ணி கால் நல்லாவே ஆகலை. இங்கே வந்து ஒரு 10 நிமிஷத்தில் நல்லாயிருச்சு. சாப்பாடு போட்டு வயிறு ரொம்ப இங்கே வரவங்களுக்கு எல்லாருக்குமே நல்லா அன்பாகவும் பார்க்குறாங்க, நல்ல ஒரு இதுவாகவும் செய்கிறாங்க. எங்களுக்கு ரொம்ப திருப்தியாகவும் இருக்குது. நீங்கள் வந்து உடம்பு சரியாதவங்க இங்கே வந்து பாருங்கள்.
நல்லா ஆயிடும்.
நாங்கள் ரொம்ப நாள் கழித்து நாங்களே ட்ரை பண்ணி இப்போ தான் வந்திருக்கோம். வந்து பாருங்கள், நல்லாயிடும். நம்பிக்கையோடு வாங்க, நல்லாயிடும்.
என் பேர் மனோகருங்க. ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் போய் 5 லட்சம் செலவு பண்ணியாச்சுங்க. வந்து 2 டைம் வந்திருக்கிறேங்க, பரவாயில்லைங்க. இப்போங்க எந்த குறையும் இல்லாமல் நல்லா இருக்கிறேங்க. அடுத்த டைம் சுத்தமாக கிளியர் ஆயிருங்க, நம்பிக்கை இருக்குங்க கடவுள் மூலியம். நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் கஷ்டப்படுறவங்களாம் வாங்க. 5 லட்ச ரூபா செலவு பண்ணி 5 பைசாக்கு செலவு இல்லாமல் நல்லாயிருச்சுங்க. வகுத்து வலிங்க, கை வலி, கால் வலி எல்லாம் நல்லா இருக்குங்க. நாங்கள் திருப்பூர்லேருந்து வரோங்க.
நான் போரூர்லேருந்து வரேன்ப்பா. ஒருத்தர்கிட்ட அட்ரஸ் கேட்டேன், என்ன சொன்னாங்க. கேட்டேன், நான் 2 மாதம் ஆயிடுச்சு கேட்டோன்னு. சரி போனோம் போனோம் பார்த்தா தள்ளி தள்ளின்னு போயிடுச்சு, தள்ளி தள்ளின்னு போயிடுச்சு எனக்கு. இப்போதான் நேரம் கூடி வந்தது எனக்கு. வந்து சாமியை வந்து பார்க்கணும், ஐயா கிட்ட வந்து பார்க்கணுன்ட்டு வந்தேன். கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்ல, என் கால் வலி கை வலியும் பரவாயில்லப்பா. போரூர்லேருந்து வர நான் வந்து இப்போ
10 வருஷமா எனக்கு கால் வலியாக இருந்தது. இப்போ பரவாயில்ல. சாமி கிட்ட வந்தோன்னே சரியாயிடுச்சு.
டாக்டர் போய் பார்த்தீங்களா?
பார்த்தேன். பார்த்து மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட சொன்னாங்க, நிற்க வேணாம் சொன்னாங்க.
ம்.
ஆனால் நிற்கிற வேலை தான் எனக்கு.
ம்.
ஆனால் இப்போ வந்து சாமி கிட்ட வந்து சரியாயிடுச்சு.
சரியாச்சுங்களா? இது ஐயா உங்கள்கிட்ட பணம் வாங்குறாரா?
இல்லை, காசு எதுவுமே வாங்கல.
புதுவனார்பட்டிலேருந்து வரேன்.
புது நார்பேட்டிலேருந்து வரேன். 10 வருஷமாக இருக்குது இந்த கால் வலி. உட்காந்து எழுந்துக்க முடியாது என்னால். இப்போ இங்கே வந்த அப்புறம் பரவாயில்ல. ஐயா பார்த்த அப்புறம் பரவாயில்ல, நல்லாயிருக்கு. சாப்பாடு சாப்பிட்டு சாப்பாடு போட்டார். என்னால் முடிஞ்சது கொடுத்தாங்க. டாக்டர்கிட்ட நிறைய பேர் எல்லாம் ஊசி மருந்து போடுவாங்க, ஊசி போடுவாங்க, அவ்வளோதான். எந்த குணம் வர மாதிரி இல்லை. அது நேற்றுக்கு ஆகும், அதோட சரி, திரும்பவும் அப்போ பரவாயில்ல.
ஹலோ, வணக்கங்க. நான் 8 வருஷமாக மூட்டு வலி இருந்தது. எங்கேயோ பார்த்தேன், சரியாகல. இப்போ வந்து யூடியூப்பில் வந்து பார்த்துட்டு ஐயா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுத்துன்னு இருக்காரு சொல்லிட்டு அப்புறம் இன்னைக்கு சரி வரலான்னு சொல்லி வந்தேன். வந்து சரி பண்ணியிருக்காரு. அதே மாதிரி அன்னதானம் தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு எனக்கு. கை காலெல்லாம் ஆக்டிவேட்டாக இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம். எத்தனை வருஷமா வலி?
8 வருஷமாக அவஸ்தைப்பட்டேன் சார்.
ம்.
இப்போ கொஞ்சம் ரிலீஃப் ஆகிருக்கு சார்.
ம்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. Thank you.
நேற்றுக்கு யூடியூப்பில் பார்த்தேன் ஐயாவோட ப்ரோக்ராமை. அதை பார்த்துட்டு நான் தாம்பரத்துலேருந்து வரேன். நல்ல பெயினோடு வந்தேன். நல்ல பெயினை நல்லா ரிலீஃப் ஆகிடுச்சு. அவர் ஐயா நிறைய ஹெல்ப் பண்ணுறாரு. சாப்பாடு ஃப்ரீயாக சாப்பாடு போடுறாரு. பணம் காசை ஒன்றும் கேட்கறது இல்லை. அவர் நம்மளே எதை கிஃப்டாக கொடுக்குறது தான் உண்டு அவருக்கு. ரொம்ப நன்றி அவருக்கு, ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. திருப்பி வந்து நான் ஹெல்ப் பண்ணுவேன் இந்த சாப்பாட்டுக்கு. எது ஐயாவுக்கு என்ன ஹெல்ப் பண்ணணுமோ நான் கண்டிப்பாக பண்ணுவேன். நான் நேற்றுல தான் எனக்கு 8 வருஷமாக அந்த ப்ராப்ளம் இருக்குது, கால் ப்ராப்ளம் இருக்குது. நேற்றுக்கு யூடியூப் பார்த்துக்கிட்டு உடனடியாக என் ஒய்ஃப் தான் சொல்லிச்சு, இதே மாதிரி போரூரில் வந்து இருக்கு, போயிட்டு வான்னு. ஆஸ்பத்திரியில் வந்து குரோம்பேட்டில் ஒரு ஆஸ்பத்திரி 8 லட்ச ரூபா கேட்டாங்க எனக்கு. நான் அதை பண்ணிக்கல, என்னால் பண்ணிக்கிற கெப்பாசிட்டி இல்லை. அப்புறம் தான் நான் டெய்லி மருந்து எடுத்துக்கிறேன். நேற்றுக்கு ஒய்ஃப் பார்த்து சொல்லதுக்கு அப்புறம் தான் போரூருக்கு ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி இன்னைக்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஐயாட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்துருக்கேன். ஓரளவுக்கு திருப்தியாக இருக்குது இங்கே வந்ததில் எனக்கு. ஐயாட்ட வந்து திருப்தியாக இருக்குது எனக்கு.
திருவேற்காட்டிலேருந்து வரேன். வீட்டுக்கு போய் பார்த்துட்டு வந்தேன். மூட்டு வலி 2 வருஷமாக இருந்தது. வந்து ஐயா கிட்ட வந்தோம். ஒரு 5 நிமிஷத்துலேயே சரி பண்ணிட்டாரு. பிரச்சனையே இல்லை இனிமேலுக்கு. ஹாஸ்பிட்டலில் 2 வருஷம் பார்த்தேன், ஒன்றும் செட் ஆகலை. இங்கே வந்தப்போ சரியாயிடுச்சு. ஓகே, அதெல்லாம் இல்லை. அன்னதானம் சாப்பிட்டு நாங்கள் திருப்தியாக வீட்டுக்கு பார்த்துட்டு போகிறோம். வலி குறைஞ்சிருச்சு ஐயா. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நெசப்பாக்கத்துலேருந்து வரேன். கொஞ்ச நாள் நம்மளுக்கு இந்த ஸ்டமக் பெயின் கொஞ்ச நாள் இருந்தது. ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்தேன். அதெல்லாம் கொஞ்சம் மாத்திரை மருந்து இதெல்லாம் அப்படியே போய்கிட்டே தான் இருந்தது. இப்போ இன்னைக்கு வந்து ஐயாவை பார்க்கலான்னு போரூரில் யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தேன். வந்து கொஞ்சம் பரவாயில்ல, முக்கால்வாசி டவுன் ஆகிடுச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப்பாக க்யூர் ஆகிடும், அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. எல்லாரும் பார்த்து பயன்பெறுங்க.
இல்லை, பணம்லாம் எதுவும் வாங்குறது கிடையாது. அதெல்லாம் நம்மளா இஷ்டப்பட்டு எதனா கொடுக்குறது தான். அன்னதானம்லாம் செலவுக்கு நம்ம அப்படியே பார்த்து நம்மளா பண்ணிக்க வேண்டியது தான், வேற ஒன்றும் இல்லை. ஓகே, அன்னதானம் போட்டாங்க.
வணக்கம். நான் வந்து கிண்டிலேருந்து வரேன். எங்கள் அம்மாவுக்கு சர்ஜரி சொல்லியிருக்காங்க, ஷோல்டர் ப்ராப்ளம்னால. நான் இப்போ ஐயாட்ட வந்து இப்போ இங்கே இது பண்ணேன், வேண்டுகோள் கொடுத்தேன். ஃபோனில் தான் எங்கள் அம்மா கூட்டு வரணும்னு நினச்ச அம்மாவால் வர முடியல. ஃபோனில் தான் பேசி இப்போ இது பண்ணார். இப்போ அம்மாவுக்கு ரொம்ப பரவாயில்ல, வலி ஏதோ ஒரு பரவாயில்ல, குறைஞ்சிருக்கு. நான் எல்லாருக்கும் அதான் சொல்லுவேன், இங்கே வந்து ஐயாவை வந்து வணங்கிட்டு போங்க. இந்த ரொம்ப நாள் இருந்த வலி எல்லாமே அவர் தீர்த்து வைக்காரு.
இப்போ பரவாயில்லங்க. போனேன். கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி தான் போவேன். அதனால் ஓரளவுக்கு பரவாயில்ல. இப்போ தான் கொஞ்சம் நல்லா. இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சாப்பிட்டேன், நல்லா இருந்துச்சு.
ஐயா, நாகர்கோவில் சாமி தோப்புலேருந்து வந்திருக்கிறேன். இங்கே ஐயா பற்றி கேள்விப்பட்டிருக்கிறேன். யூடியூப்பில் ரெகுலராக பார்த்துட்ருக்கேன். வந்தோடனே ஐயா சாப்பாடெலாம் கொடுத்து நல்லபடியாக அன்னம்லாம் கொடுத்து நல்லா உபசரிச்சாங்க. எல்லா மக்களையும் ஒன்று போல் பார்த்துட்ருக்காங்க. எங்கள் அக்கா சகோதரிக்காக வந்திருக்கிறேன். அவங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்க உடம்பெல்லாம் சரியாயிடுச்சு. அதனால் ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. மேலும் மேலும் ஐயாவுடைய பணிகள் தொடரணும். மக்கள் நல்லபடியாக தான் இருக்கிறாங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக வாட்ச் பண்ணி தான் இருக்கிறாங்க. நல்லபடியாக தான் இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பணிகள் மேலும் தொடரணும். ஐயாவுக்கு இடங்களும் கொஞ்சம் சின்னதாக இருக்குது. பெருசாக எல்லோரும் கொஞ்சம் மக்களை கொஞ்சம் உதவிகள் செஞ்சாங்கன்னா ஐயா மேலும் மேலும் கொஞ்சம் மக்களுக்கு என்ன உதவி.